இவர் தாங்க உலகத்திலே மிகப்பெரிய புத்திசாலின்னு இவருக்கு நினப்பு. ஒரு நாளைக்கு ஒருத்தரையாவது கூப்பிட்டு டவுட்டு கேட்டு கொள்ளலைன்னா இவருக்கு தூக்கம் வர்றதில்லை. பார்ப்போம் இன்றைக்கி யார் மாட்டுறாங்கன்னு.
அண்ணே, உங்களை தானே,
என்ன தம்பி?
உங்களை தானே, இங்க வாங்கண்ணே.
என்னப்பா சொல்லுப்பா, என்ன விஷயம்?
வீட்டுல சாப்பாடு ஒரே பலமோ?
ஏன்பா நீ வேற, வீட்டில் போட்டுட்டாலும் நானே கடுப்பில் கடையில் சாப்பிட்டு வரேன். அதுவும் பூரி கிழங்கா போச்சாங்காட்டி அப்படியே அங்கங்கே பிடிக்குதுப்பா.
அது சரி, பார்த்துனே அங்கங்க சம்பவம் வேற நடக்குது.
சம்பவமா? அதை நாங்கள் பார்த்துக்குறோம். உன் விஷயத்த சொல்லு, பீதியை கிளப்பாத.
ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு சின்ன டவுட்.
என்ன டவுட்டு?
சம்பவம் கேள்விப்பட்டீங்களாண்ணே?
ஏய், சம்பவம் சம்பவம்னு சொல்லி என்ன பீதியை கிளப்பாதடா, விஷயத்துக்கு வா.
பொதுவா ஒருத்தவங்களுக்கு ஈத்து பச்சுண்டா என்னன்னா செய்வாங்க?
ஈத்து பச்சிங்க இருந்தா சம்பவம் சுடுகாடுன்னு ஏன்டா இந்த மாதிரி பண்ற? ஈத்து பச்சிங்க இருந்தா இதனால சம்பவம் சொல்லி தானே தெரியணும். பாலை ஊற்றினா கப்புன்னு அடங்கிற போகுது. இதுதான் உன் டவுட்டா?
அங்கதானே எனக்கு டவுட்டே இருக்கு.
எருவும் பாலா பசும்பாலானா?
ஐயோ அது இல்லைண்ணே,
வேற வேலை கிடக்குதுடா டேய்.
அங்க ஒருத்தவங்க கட்டிங்க தானே ஊத்துனாங்க, பொட்டுன்னு போச்சு. அது எப்படி?
அவன் உசுறு அதுல இருந்திருக்குண்டா, இதுல என்ன ஆச்சரியம்?
சும்மா நகைச்செல்லாம் பண்ணாதானே.
என்ன நகைச்சுவை பண்றானா? வேலைக்கு போறவனை கூட்டு வெறுப்பேத்திட்டு இருக்கியா?
சும்மா சொல்லுங்கண்ணே, தம்பி தானே கேக்குறேன்.
இங்க பாருப்பா, இந்த மாதிரி சமயத்துல, அதாவது ஒருத்தவங்களுக்கு இழுத்து பறிச்சுட்டு கிடக்குதுன்னு வைங்களேன், வழக்கமா பாலை தான் ஊற்றுவாங்க. ஆனா அந்த பால் ஊற்றியும் போகலன்னு வையேன், அவன் எது மேலே உசுரா இருந்தானோ அதை கரைச்சி ஊற்றுவாங்க, அடங்கிடும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு மண்ணு மேலே வந்து ஆசையாக இருக்குதுன்னு வச்சுக்க, அந்த மண்ணை லைட்டாக கரைச்சி ஊற்றுவாங்க, வேலை முடிஞ்சிடும். அதுலேயும் சில பேர் காசு மேலே ரொம்ப உசுராக இருப்பான். அவனுக்கு பாலை ஊற்றியும் போகலன்னு வையேன், அவனுக்கு அந்த காசை அரைச்சி ஊற்றுனாங்கன்னா கப்புன்னு போயிடும். என்ன இதில் ஒரு வித்தியாசம், இவன் கொஞ்சம் சரக்கு மேலே ரொம்ப ஆர்வமாக இருந்திருப்பான் போல், அதுதான் அவன் உசுருன்னு நினச்சி ஊற்றிருக்காங்க. அது வந்து ஒர்க் அவுட் ஆகி போச்சு. சரியா? இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைடா, இதெல்லாம் வழக்கம் தானே.
அப்படியா?
போதுமா? டவுட்டு கிளியரா? அப்புறம் என்னடா மறுபடியும் யோசனை?
சரிண்ணே, இது எல்லாம் ஓகே. ஒரு பொண்ணு மேல ஆசை வச்சிருந்தா எதை கரைச்சுன்னா ஊத்துவாங்க? அண்ணே சொல்லிட்டு போனேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
அண்ணே சொல்லிட்டு போங்கண்ணே, வா சொல்லிட்டு போங்க.
மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்ன கொலகாரனாக்காத.